வடசென்னை நேதாஜி நகரில் பர்மா தமிழ் முஸ்லிம் ஜும்மா பள்ளிவாசல் மருத்துவக் குழு, ராயபுரம் யுனானி மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ அஞ்சலி மெடிக்கல் பிசியோதெரபி கிளினிக் சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என அனைத்து சமுதாய மக்களும் திரளாக கலந்து கொண்டனர். Win Express செய்திகளுக்காக SM கனி.
எல்லாம் செக்கப் பண்ணி அவங்களுக்கு மருந்து இலவசமாக நாங்கள் கொடுத்துட்டோம். இன்ஷால்லா மொத்தம் நம்ம வரவங்க யார் எத்தனை பேர் வந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் பண்ணுற மாதிரி.
இதுவரை வந்து 300க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இப்போதைக்கு வந்து டோக்கன் கொடுத்துருக்கு. இன்னும் மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பர்மா தமிழ் முஸ்லீம் ஜும்மா பள்ளியின் சார்பாக இங்கே நடைபெறக்கூடிய மாபெரும் இந்த மருத்துவ முகாமிலே நமது பள்ளி நிர்வாகத்துக்கு கீழ் நம்ம இப்போ வந்து ஒரு புதிய திட்டம் ஒன்று ஒரு அறிவிப்பு செஞ்சு நம்ம இந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு, அனைத்து சமுதாய மக்களும் பயன்படக்கூடிய அளவுக்கு நமது ஒவ்வொரு கமிட்டியாக, அதாவது பைத்துல் மால் ஒரு கமிட்டி அமைத்து அது சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பைத்துல் மால் பணிகள் என்ன என்றால், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேரிடராக இருக்கட்டும், மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், இதிலே பைத்துல் மாலிலிருந்து நம்ம செலவு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ போன காலங்களிலே வந்து பைத்துல் மாலில் நம்ம அந்த பேரிடரில் ஒரு தொடர்ந்து 3 நாள் வந்து ஒரு 2 டன்னுக்கு மேலே உணவு ஏற்பாடு செய்து இந்த பகுதியில் உள்ள அனைத்து தர மக்களுக்கும் நம்ம உணவு அளித்தோம். அதே போல் ஜனாசா குழு, இந்த ஜனாசா குழுக்கு சேவை என்ன என்றால், ஏழை எளிய ஜனாசா இந்த பகுதியிலே யாரும் மரணித்து விட்டால் அவர்களை எடுத்து நல்ல முறையில் அடக்கம் செய்யக்கூடிய பணிகளை சிறப்பாக இந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்குது. அதே போல் இன்று மருத்துவ முகாம், அதுக்கு ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவுக்கு கீழே நம்ம இந்த மாபெரும் மருத்துவ முகாம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே வந்து கண்டிப்பாக, அதாவது நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு முறை நடத்தணும். 15 நாளைக்கு மறுக்கா இரத்த பரிசோதனை, பிபி செக்கப், இந்த போல் சிகிச்சைகள் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா நடைபெறும். மாதம் ஒரு முறை மாபெரும் மருத்துவ முகாம் நடத்தி அனைத்து மக்களுக்கும் பயன்பெறும் அளவில் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ஒரு சிகிச்சை, புதிய சிகிச்சைகள், அதாவது இப்போ ஏற்பாடு செய்தது 8 விதமான மருத்துவ முகாம்கள் வந்து இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கண் அறுவை சிகிச்சை, பல் சிகிச்சை, பிசியோதெரப்பி, யூனானி மருத்துவம், நுரையீரல் சம்பந்தமான பாதிப்பு, சுகர் டெஸ்ட்டு, பிபி, இதை போன்று 8 விதமான பிரிவுகள் அமைக்கப்பட்டு சுமார் 300க்கும் மேற்பட்ட மக்கள் காலை முதல் இன்று வரை வந்து பயன்பெற்றிருக்காங்க. இன்னும் வந்து மக்களுக்கு அறிவிப்பு செய்திருக்கோம், மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. சுமார் இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்டவர்கள் பயனடைவார்கள். இதே போல் இந்த மக்களுக்காண்டி இன்னும் எண்ணற்ற பணிகளை செய்வதற்கு நிர்வாகம் காத்து கொண்டு இருக்கு. ரொம்ப நாள் எங்களுடைய எண்ணங்களும் இந்த பகுதியிலே நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் நமது பள்ளி நிர்வாகத்துக்கு கீழ் வந்து பொதுமக்கள் பயன்படக்கூடிய அளவில் இலவச ஒரு ஹாஸ்பிட்டல் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் வந்து தீர்மானித்திருக்கோம். அதுக்குள்ள முயற்சியும் செய்து கொண்டிருக்கோம். வரும் காலங்களிலே மக்கள் பயன்படக்கூடிய அளவில் பர்மா தமிழ் முஸ்லீம் ஜும்மா பள்ளி கீழ் ஒரு ஹாஸ்பிட்டல் இன்ஷா அல்லாஹ் இயங்குவதற்கு அனைத்து ஒரு முயற்சியும் செய்யப்பட்டு வருகிறது. அனைத்து சமுதாய மக்களும் இந்த பகுதியில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் பயன்படக்கூடிய அளவில் நமது ஒரு இலவச ஹாஸ்பிட்டல் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதே போல் இந்த முகாம் வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து நடைபெறும்ன்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா இருக்குது. செக் பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
என்னென்ன செக் பண்ணாங்க உங்களுக்கு?
அதான் சுவாச பயிற்சி மாதிரி அதை செக் பண்ணி பார்க்குறாங்க. நுரையீரலுடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறாங்க. அதோடைய தன்மையை பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்க.
இதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆமாம்.
இப்போ இந்த மருத்துவ முகாம் வந்து அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா கோஆப்ரேட் பண்ணி மக்களுக்கு தேவையான அனைத்து வகையான வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன இதுக்காக வந்திருக்கீங்க?
தண்ணி தான் காணாங்கன்னு நினச்சேன்.